கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்பது போல நாங்கள் பலருக்கு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருந்தோம். ஆனாலும் நிகழ்ச்சியினுடைய ஆரம்பம் முதல் எங்களுடைய ஐக்கிய விருந்திலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்த இரண்டு போதர்மாரையும் நாங்கள் நன்றி உணர்வோடு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதற்கு முன்பதாக எங்களுடைய திருச்சபை மக்களுக்கு வருகை தந்தவர்களுடைய மக்களுக்கும் வாழ்த்துச் செய்தியை கூறுமாறு நாங்கள் எங்களுடைய போதரை அவரை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். வந்திருக்கின்ற எங்களுடைய ஊழியக்காரர்களுக்கும் எங்களுடைய திருச்சபை மக்களுக்கும் உங்களுடைய வாழ்த்துச் செய்திகளை இறுதியை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். விசேஷமாக யாழ்ப்பாணத்திலே வந்திருந்த குருவானவர்கள் ஆஹ், உங்களை அன்போடு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை கூறி வணங்குகிறேன். நடத்திலே இருக்கிற ஓய்வு நாள் பாடசாலை பிள்ளைகள், திருச்சபை பிள்ளை பெற்றோர்கள், ஆஹ், லங்கா கம்பேஷனுடைய பெற்றோர்கள், பிள்ளைகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்கள். ஆஹ், எங்களுடைய ப்ரோக்ராமில் நான் பேசுவதென்று ஒன்றுமே இல்லை. ஆனால் சப்தசங்கரி அவர்கள் இன்னும் ஒரு ப்ரோக்ராமுக்கு பிள்ளைகள் உடுப்பு மாற்ற வேண்டும் ஆனபடினாலே அந்த நேரத்திலே உங்களுடைய வாழ்த்து செய்தியை தாருங்கள் என்று சொன்னபடினாலே நான் இந்த வாழ்த்து செய்தியை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். இந்த நாளிலே நான் ஒரு சிறு கதை ஒன்று, கணக்கா பேச்சுகள் எல்லாம் உங்களுக்கு சரிவரா சின்ன பிள்ளைகள், ஒரு சிறு கதை ஒன்று சொல்லி அதனுடைய அர்த்தத்தை சொல்வதற்கு எத்தனிக்கின்றேன். இந்த நாளிலே உங்களுக்கு தெரியும் ஆமை முயல் கதை. ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி நடந்தது. அஹ் ஆமை முயலும் ஸ்தானத்திலே இருந்து அஹ் போட்டி ஆரம்பித்தது. அஹ் ஆமை முயலும் போட்டி ஆரம்பித்த போது முயல் வேகமாக ஓடிப்போய் இடையிலே நித்திரை கொண்டது. ஆமை மெல்ல மெல்லமாக போய் தன்னுடைய வெற்றி கொடியை பிடித்து தன்னுடைய வெற்றியாளராக தன்னை நிர்ணயித்துக் கொண்டது. இரண்டாவது தடவை முயல் போய் சொன்னது, அது என்னுடைய மிஸ்டேக், நான் முதலாவது தோற்றுவிட்டேன், திரும்ப ஒரு போட்டி வைப்போம் வாரியா என்று கேட்டது. ஆமை சொன்னது, சரி வரலாம் என்று சொல்லி திரும்பவும் போனார்கள். போய் போட்டி வைத்தார்கள். முயலுக்கு தெரியும் நான் நித்திரை கொண்டால் தோற்று விடுவேன் என்று. போட்டி ஆரம்பித்தது. ஒரே கட்டத்திலே ஸ்தானத்தை போய் முயலட்டி வெற்றியாளராக முயல் தன்னை நிர்ணயித்துக் கொண்டது. கொஞ்ச காலம் போய் நான் பிறகு ஆமை போய் முயல்கிட்டே கேட்டது, நாங்கள் இன்னும் ஒரு போட்டி வைப்போம், ரெண்டு பேரும் ஒன்றிலே வெற்றி ஒன்றிலே தோல்வி என்று இருக்கிறோம், இன்னும் ஒரு போட்டி வைத்து நாங்கள் போட்டியை சமன் செய்து கொள்வோம் என்று சொல்லி கேட்டது. அப்பொழுது ஆமை சொன்னது என்னவென்றால், முதல் ரெண்டு போட்டியிலும் நீதான் ட்ராக் போட்டனி, நீதான் இடத்தை தெரிவு செய்தனி, நீதான் போட்டியை ஆரம்பித்தனி. ஆனால் இந்த தடவை நான் ட்ரக் போட போறேன், என்னுடைய ட்ரக்கில் நீ வா, நாங்கள் போட்டி போடுவோம் என்று சொல்லி இந்த போட்டிக்கு முயலும் சம்மதித்து போட்டியை ஆரம்பித்தது. அப்படி ஆரம்பித்த போது ஆமை சொன்னது, இதுதான் ரோட், இந்த ரோட்டிலே போகிற வழியிலே ஒரு பெரிய ஆறு ஒன்று இருக்கிறது, இந்த ஆறை கடந்து பின்பு ரோட்டிலே ஓடி வெற்றி ஸ்தானத்துக்கு நாங்கள் போக வேண்டும், இதுதான் என்னுடைய ட்ரக், நீ இதிலே ஓடவா என்று சொன்ன போது முயல் சரி என்று சொல்லிக்கொண்டது. ரெண்டு பேரும் போட்டி ஆரம்பிக்கின்ற இடத்திலிருந்து தொடங்கிய போது பார்த்தார் முயல் ஆமை மெல்ல மெல்லமாக வருகிறது என்று சொல்லி, சரி நீ வா என் மேலே ஏறு என்று சொல்லி முயல் ஆமையை மேலே தோளில் ஏற்றி கொண்டு ஓடி போய் அந்த ஆற்றின் அருகிலே போய் நின்றது. நின்றது. இப்பொழுது முயல் அந்த ஆற்றை கடக்க முடியாது. ஆமை சொன்னது, இப்பொழுது நீ என்னுடைய முதுகில் ஏறு, நான் உன்னை கொண்டு போய் அங்காலே விடுகிறேன் என்று சொல்லி இப்பொழுது ஆமை மேலே முயல் ஏறி ஆற்றை கடந்து ரெண்டு பேருமே வெற்றி ஸ்தானத்திலே போய் கொடிகம்பத்தை பிடித்து கொண்டார்கள். இப்பொழுது போட்டி சமன் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு சின்ன கதை, இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த கதை. இந்த கதையிலே வருகின்ற கருத்தாடல் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவர் தோற்க வேண்டும், ஒருவர் வெற்றி அடைய வேண்டும் என்பது நியதி. ஒருவர் ஒளியுள்ளவராயிருக்கிற போது இருளிலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லுவது நியதி. இருளிலே இருக்கிறவர்களை ஒளிக்கு வரச் சொல்லுவதும் நியதி. ஆனால் இருளும் ஒளியும் ஒன்றாக கலந்து ஒளி வீசுகின்ற சமன் செய்யப்பட்ட வாழ்க்கையை தான் மனிதர்கள் ஆசிக்கின்றார்கள். ஆனபடினாலே தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நான் பெரியவன், நீ சின்னவன், நான் உயர்ந்தவன், நான் படித்தவன் என்று சொல்லுகின்ற வேறுபாடுகளோடு வாழ பழகி கொண்டோம். ஆனால் இந்த வேறுபாடுகளை களைவதுதான் என்னுடைய படித்த சமூகத்தினுடைய வேலை. ஆனால் படித்தவர்களும் எப்பொழுதும் படிக்காதவர்கள் என்ற அடக்குமுறையும், உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற அடக்குமுறையும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு புதிய விதத்திலே சிந்திக்கிற போது நாங்கள் ஏற்ற தாழ்வற்ற சமன் செய்யப்பட்ட வாழ்க்கைக்குள் போவதுதான் சமாதானத்தினுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியுடைய வாழ்க்கையும். இந்த ஒளி விழாவுடைய வாழ்த்து என்னவென்றால், இங்கு திறமைகளை வெளிக்கொண்டு வர சந்தர்ப்பம் கொடுத்து எல்லாரிடத்திலும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துகின்ற நிகழ்வு இந்த ஒளி விழா. இந்த நிகழ்விலே அடுத்த கட்டம் என்னவென்றால், அந்த பிள்ளைகளை நிகழ்வுகள் செய்ய பார்த்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களுக்குள்ளே ஒரு மகிழ்வு. என்னுடைய பிள்ளைக்கு இந்த டேலண்ட், இந்த தாளந்து இருக்கிறது, என்னுடைய பிள்ளைக்கு இந்த வல்லமை இருக்கிறது, ஆனபடினாலே எனக்கு மகிழ்ச்சி என்று சொல்லுகிறது. அதே நேரத்திலே பெற்றோர்களுக்கிடையே இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளும் சிக்கல்களையும் இந்த பிள்ளைகள் இந்த மேடையிலே சரி செய்து கொள்ளுகிறார்கள் என்பதும் இந்த ஒளிவிழாவுடைய மறைந்த இன்னும் ஒரு கருத்து. ஆனபடினாலே தான் இந்த ஒரு வருடத்தை முடித்து இன்னும் ஒரு புதிய வருடத்துக்குள் காலடி எடுத்து வைத்திருக்க வைக்க இருக்கிற நாங்கள் இருள் என்று சொல்லுகின்ற ஏற்றத்தாழ்வுகள், இருள் என்று சொல்லுகிற போட்டிகள், இருள் என்று சொல்லுகின்ற நான் தான் பெரியவன் என்று சொல்லுகின்ற அந்த காரியங்களை அகற்றிவிட்டு இந்த சின்ன பிள்ளைகளிடத்திலிருந்து ஒளிகளை பெற்றுக்கொண்டு, திறமைகளை பெற்றுக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க என என்னுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களையும் அதே நேரத்திலே புதிய வருட அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.